என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் கனக துர்க்கையம்மன் வந்திருக்கிறேன். நான் பார்க்கப்படும் பொருள் அல்ல, நான் பார்வைக்குள் இருக்கும் சக்தி. நான் மனதால் நினைக்கப்படும் பொருள் அல்ல, அந்த மனதிற்கு சிந்திக்கும் ஆற்றல் கொடுக்கும் மகா சக்தி. மலர்களின் அழகு எப்படி பரவி இருக்கின்றதோ அதே போல் இந்த பிரபஞ்சத்தில் எனது ஆற்றலும் பரவி இருக்கின்றது. பூவில் அழகு எங்கு இருக்கிறது என்று யாராலும் சொல்ல முடியாது. அதே போல் பிரபஞ்சத்தில் நான் எங்கே இருக்கிறேன் என்று யாராலும் சொல்லவே முடியாது. நான் ஒவ்வொரு அணுவிலும் ஒவ்வொரு திசையிலும் எப்போதும் கலந்தே இருக்கின்றேன். நீ இயற்கையை நேசிக்க பழகிக்கொள் என் பிள்ளையே. இயற்கை நான் உனக்காக படைக்கப்பட்ட பொக்கிஷம். நீ அதனை கண்டு உன் உள்ளத்தை மகிழ்ச்சி அடைய ஆரம்பித்து விடு. உன்னை வேண்டாம் என விட்டு விலகியவர்களை நீ எப்போதும் நினைத்து கூட பார்க்காதே. நீ உன் உறவினர்களை நம்பி பிறக்கவில்லை. உன்னை எதிர்காலத்தில் நல்ல குணம் கொண்ட பிள்ளையாகவும் மற்றவர்களுக்கு பல நன்மைகள் உன்னால் நடக்க வேண்டும் என்றும் நான் பல திட்டங்கள் போட்டு உன்னை இந்த பூமியில் பிறக்க அனுமதித்தேன் என் பிள்ளையே. அது புரியாமல் மற்றவர்களுக்காக வீணாக உன் நேரத்தை செலவிடுகிறாய். இனி அவ்வாறு நடக்க நான் விடப் போவதில்லை. உனக்கு பல கடமைகளை நான் கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கப் போகிறேன். இதனை எவராலும் தடுக்க முடியாது. நான் உனக்கு தரப்போகும் அதிர்ஷ்டத்தையும் யாராலும் தடுக்க முடியாது என் பிள்ளையே. நீ ஒரு நல்ல விஷயத்தை செயல்படுத்தும் போது தடைகள் வந்தால் ஏன் மிகவும் வருந்துகிறாய்? தடைகள் வந்தால் அது ஒன்றும் நிரந்தரமில்லை. எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும் அதனை நான் சரி செய்வேன் என முழுமையாக நம்பி அந்த தடைகளை என்னிடம் ஒப்படைத்துவிடு. அதனை நான் மாற்றி காட்டுவேன். உன் வீட்டில் எலுமிச்சங்கனி எப்போதும் நிறைவாக இருக்கும்படி பார்த்துக்கொள். அப்போதுதான் எதிர்மறை எண்ணங்களும் பண தடைகளும் உன்னிடம் நெருங்காமல் இருக்கும். உனக்கு எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதனை சரி செய்வது என் வேலை என எப்போதும் உணர்ந்து கொள். உன்னிடம் மனதைரியம் அதிகமானால் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளையும் நீ சுலபமாக கடந்து விடலாம். ஒன்றை மட்டும் புரிந்து கொள். நேற்றைய நாள் உன் கையில் இல்லை, நாளைய பொழுதும் உன் கையில் இல்லை. இப்போது இந்த நொடி மட்டும்தான் உண்மையானது என்பதை நீ நம்பினாலும் நம்பாமல் போனாலும் அதுதான் பிரபஞ்ச ஆற்றலின் விதி என்பதை உணர்ந்து கொள். இனி வரும் காலத்தை இன்பமான காலமாக உன்னால் மாற்றிக்கொள்ள முடியும். அது எப்படி என நீ கேட்பது எனக்கு புரிகிறது என் செல்லமே. நீதான் பக்தியின் வசம் வந்து விட்டாயே, அதன் விளைவு என்னவாக இருக்கும்? அதுவும் நன்மையாகத்தானே இருக்கும். அதனால் தான் இனி உன் வாழ்வில் பல நன்மைகளை காணப்போகிறாய். பிள்ளையே, நீ காலை மாலை ஆகிய இரு வேளைகளிலும் வீடு முழுவதும் மஞ்சள் நீரினை தெளித்து வருவது எனக்கு மிகவும் பிடித்துவிட்டது. ஆகையால் நான் உனக்கு சில உண்மைகளையும் பிரபஞ்ச சக்தியின் மகிமையையும் எடுத்து கூற வந்திருக்கிறேன். மிகவும் கவனமாக கேட்க தொடங்கு என் பிள்ளையே. செவ்வாய்க்கிழமை தோறும் குளிக்கும் போது தவறாமல் கல்லுப்பு சிறிது தண்ணீரில் கலந்து குளித்து வா என் பிள்ளையே.
அப்படி செய்தால் உன் எதிர்மறையான எண்ணம் உன்னை விட்டு விலகுவதை நீ காண்பாய். ஏன் அம்மா இப்படி கூறுகிறீர்கள்? எனக்கு பழக்கப்படுத்த கஷ்டமாகவே இருக்கும் என நீ நினைப்பது எனக்கு தெரிகிறது. நான் என்ன செய்வது என் பிள்ளையே? உன் ஆரோக்கியம் எனக்கு முக்கியம் அல்லவா? உன் அம்மா எனக்கு தெரியும் என் பிள்ளை இதனை கண்டிப்பாக செயல்படுத்தும் என்று. செவ்வாய்க்கிழமைகளில் நீ வேறு எங்கேயாவது சென்று விட்டாலும் முடிந்தவரை கல்லுப்பு போட்டு குளிப்பதனை நிறுத்தாதே. அத்துடன் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் என் பெயரினை நீ 101 முறை எழுதி வர பழகிக்கொள். பின்பு அனைத்தும் நல்லதாகவே நடப்பதை நீ காண்பாய். நீ விரும்பும் அனைத்து நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி காட்டுவேன். இன்றிலிருந்து உன் வாழ்க்கையே மாறப்போகிறது. இது உனக்கான வார்த்தைகள். உன் போராட்ட வாழ்க்கைக்கு முடிவு வந்துவிட்டது. நீ புலம்பினால் அதனை கேட்டு பொறுமையுடனும், நீ கோபத்தை காட்டினால் அதனையும் அனுசரித்து என்னால் மட்டுமே உன்னை மன்னித்து உனக்கு நல்ல வழியை காட்ட முடியும். செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பசுமாட்டிற்கு 2 வாழைப்பழம் கொடுத்து வா. இதனை ஒரு 5 வாரம் தொடர்ந்து கடைபிடி. அதன் பின் அஷ்டலட்சுமியின் அனுகிரகத்தையும் பெறுவதற்கு நான் வழிவகுப்பேன். நான் எப்போதும் ஒரு விஷயத்தை உனக்கு உணர்த்த விரும்புகிறேன். இந்த உலகத்திலேயே மிக பெரிய முட்டாள்தனம் நம்மை போலவே மற்றவர்களும் இருப்பார்கள் என நினைப்பதும் எல்லோர் மீதும் நம்பிக்கை வைப்பதும் தான். அது எப்படி சாத்தியமாகும் என் பிள்ளையே? நான் இந்த பிரபஞ்சத்தில் பல வித்தியாசங்களை படைத்துள்ளேன். அதுபோல்தான் மனித இனத்தின் பிறப்புகளும் என் பிள்ளையே. நல்ல சிந்தனைகளை சிந்திக்க உன்னை பழக்கப்படுத்திக் கொள். உன் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்க வேண்டும் என்று நான் உன்னை விட அதிகமாக நினைத்துக் கொண்டிருக்கிறேன். உன் துன்பங்களை என் காலில் போட்டுவிட்டு இன்பத்தை என்னிடம் இருந்து அள்ளி சென்று கொண்டே இரு. நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்க நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். மனசோர்வு உன்னை நெருங்காமல் இருக்க உன் ஆழ் மனதை நேர்மையாக சிந்திக்க மட்டுமே பழக்கப்படுத்திக் கொள் என் பிள்ளையே. பெற்ற உதவிக்கு நன்றி சொல்லும் பழக்கமும் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் பக்குவமும் கொண்ட எல்லோருடைய இதயத்திலும் நான் நிரந்தரமாக குடியிருப்பேன். தீய குணம் உள்ளவரிடம் பழக்கத்தை வைத்துக் கொள்ளாதே. உன்னையும் அவர்கள் எதிர்மறை சிந்தனையில் ஈடுபட வைப்பார்கள். கவனமுடன் இரு என் பிள்ளையே. மௌனமாக இருந்து பார், பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருந்து பார், பல பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். ஆன்மீகத்தில் இருந்து பார், தெய்வம் பேசுவதை நன்கு உணர முடியும் என் பிள்ளையே. எண்ணிக்கை என்றுமே வாழ்க்கையை முடிவு செய்வதில்லை, எண்ணங்கள் தான் முடிவு செய்யும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை. உன் வாழ்வில் தூய்மையான எண்ணங்கள் மற்றும் துணிச்சலான செயல்கள் இவை இரண்டும் எப்போதும் இருந்துவிட்டால் உன் வாழ்க்கை மிக சிறந்த வாழ்க்கையாக மாறும் என் பிள்ளையே. எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் தொடங்கு. வெற்றி உன்னை தேடி வரும் என் தங்கமே. நல்ல உதவிகளை விதைத்தால் அவைகளிலிருந்து இனிய நினைவுகள் வளர்ந்து பெருகும் என் செல்லமே.
நிலவை தூரத்திலிருந்து ரசிப்பதைப் போல உறவுகளை தூரத்திலிருந்து ரசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என் பிள்ளையே. அப்போதுதான் சில வலிகள் உனக்கு இல்லாமல் இருக்கும். உன்னிடம் முழு பக்தி இருந்தால் அனைத்து நன்மைகளும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என் பிள்ளையே. நீ பூஜை செய்த பின் மஞ்சள் கலந்த நீரினை குடித்து வர பழகிக்கொள். உடல் ஆரோக்கியம் உன் வசப்படும். 21 விரலி மஞ்சள் கிழங்கினை மஞ்சள் கலந்த நூலினால் உன் தலைவாசல் மேலே கட்டி தொங்கவிடு. இதனை ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரங்களில் இவ்வாறு செய்து வா. இதனை ஒரு மாதம் கழித்து புதிதாக தயார் செய்து கட்டி வர பழகிக்கொள். கடவுள் என்பது யாரெனில் உன் சந்தோஷங்களை மீட்டுத் தரும் உனக்கு பிடித்தவர்களே. உன்னை வாட்டி வதைக்கும் பிரச்சனைகளை கொண்டு வரும் நபர்கள் தீய எண்ணம் கொண்டவர்கள் என்று புரிந்து செயல்படு என் பிள்ளையே. தீய குணம் உள்ளவரிடம் சற்று அதிகமாகவே விலகியிரு. அதுதான் நீ வளமான வாழ்வை அடைய வழிவகுக்கும். பேச்சில் இனிமை, கொள்கையில் தெளிவு, செயலில் உறுதி ஆகிய மூன்றும் உள்ளவரால் எதையும் சாதிக்க முடியும் என் பிள்ளையே. கொடுக்கும் பொருளை விட கொடுப்பவரின் அன்பே பெரியது என் பிள்ளையே. உண்மை எப்போதும் நெருப்பும் நேர்மையும் அதிகமாக கொண்டிருக்கும். பொய் என்றும் ஏளனம், நகைப்பு, பொறாமை, வஞ்சகம் ஆகிய அனைத்தும் கலந்திருக்கும் என் பிள்ளையே. இந்த பொய்யான மனிதர்களிடத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டியது மிக அவசியம் என் பிள்ளையே. உன்னிடம் பக்தி நிறைந்திருந்தால் அன்பு, நேர்மை, கருணை, இன்பம் ஆகியவற்றை நான் உனக்கு அதிகமாக கொடுத்து கொண்டே இருப்பேன். உன் உறவினர்கள் உன்னை ஒரு சுப நிகழ்ச்சிக்கு அழைக்கவில்லை என வருந்தாதே. அவர்கள் உள்ளத்தில் நல்ல எண்ணம் இல்லை என புரிந்து கொள். உன்னுடன் பிறந்தவர்களும் உறவினர்களும் ஒரே போல் இருக்கிறார்கள் என வருந்தாதே. உன் அம்மா நான் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை அவர்களை விட அதிக அஷ்ட ஐஸ்வர்யம் நிறைந்த உயர்ந்த நிலைக்கு நான் மாற்றி காட்டுவேன். உன் வாழ்க்கை என் கையில், உன் சந்தோஷம் என் கையில். உன்னை யாரேனும் கஷ்டப்படுத்தினால் மன்னிக்க பழகு. அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னை பற்றி மற்றவர்கள் எல்லோரும் நல்லதாகவே தான் நினைக்க வேண்டும் என்று அவசியமே இல்லை. உன்னை மற்றவர்களிடம் நிரூபிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அவர்களை பற்றி நினைத்து கொண்டே இருப்பது உன் வேலையும் இல்லை என் பிள்ளையே. சுயநலம் நிறைந்த இந்த உலகில் நல்ல சூழல்களை உருவாக்கி கொடுக்கவும் உன்னை பாதுகாக்கவும் உன் அம்மா நான் இருக்கிறேன். நீ சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். உன் உறவுகள் மீது நம்பிக்கை வைத்து அன்பிற்காக ஏங்காதே. அது மிகப்பெரிய முட்டாள்தனம். அவர்கள் உன்னை நேரத்திற்கு தகுந்தாற்போல் பயன்படுத்தி கொண்டு உனக்கு வேதனை தரவே காத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களிடம் நீ எப்போதும் எச்சரிக்கையாக இரு. அவர்களிடமிருந்து உன்னை நான் பாதுகாத்து வருவேன். நீ எதற்கும் பயப்படாதே என் செல்லமே. நீ தனியாக இருக்கும்போது சிந்தனையிலும் கூட்டத்தில் இருக்கும்போது வார்த்தையிலும் கவனமாக இருக்க வேண்டும் என் பிள்ளையே.
என்னை காயப்படுத்தியவர்கள் பெயரை கேட்டால் கூட ஞாபகம் வரக்கூடாது. அந்த அளவிற்கு அவர்களை மறக்க வேண்டும். பாசம் என்று வேஷம் போட்ட துரோகிகளை நான் நினைக்கவே கூடாது என நீ என் ஆலயத்தில் கண்ணீர் சிந்தி கதறி கோபப்படுகிறாய். அப்படி செய்யாதே என் பிள்ளையே. எல்லோரையும் மன்னிக்க பழகிக்கொள். அதுதான் உன் ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கும். உன்னை கஷ்டப்படுத்தியவர்களே உன்னை தேடி வரும்படி நான் மாற்றி காட்டுவேன். விட்டு போன உன் உறவு கெட்டு போன உணவுக்கு சமம். அதை தூக்கி எறிவதே உன் மனதிற்கு நல்லது. இந்த உலகத்தில் மனிதன் தன்னுடைய தன்மையை எவ்வாறு வைத்திருக்கிறான் என தெரியுமா? சொல்கிறேன் கேள். பணம் ஒரு பசை. அது உன்னிடம் இருந்தால்தான் உறவுகள் ஒட்டும், இல்லையெனில் உதிரும். ஆனால் தெய்வம் உன்னை எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலைகளிலும் உன் கூடவே இருக்கும். உனக்கான ஓர் இடம் என் மனதில் என்றும் நிலைத்திருக்கும். அதுவே உன் பக்திக்கு நான் கொடுக்கும் பரிசு என் செல்லமே. நீ எப்போதும் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். நீ எப்போதும் சரியாய் பேசுகிறாயா என்பதை விட சரியானவர்களிடம் தான் பேசுகிறாயா என்பதே முக்கியம். உன்னிடம் ஒன்றை சொல்கிறேன், நீ கவனமாக கேள். உன்னை சுற்றிலும் திட்டமிட்டு ஏமாற்றும் சதிகார கூட்டம் கூடவே இருந்தால் நீ எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய உழைப்பாளியாக இருந்தாலும் எந்த பயனும் இல்லை. அவர்களை விட்டு விலகினால்தான் உனக்கு நல்லது. இவற்றையெல்லாம் கண்டு அஞ்சாதே, நான் பார்த்துக் கொள்கிறேன். கோபத்தில் பொறுமையை இழக்காதே, வேகத்தில் வார்த்தையை விடாதே, கவலையில் கண்ணீர் விடாதே, நல்லதாய் பழகியவர்களை பாதியில் விடாதே, விலகியவர்களை தேடி செல்லாதே. சிலரை மறந்துவிடு, சிலரை மன்னித்து விடு, சிலரை வெறுத்து விடு. எவரையும் உன் மனதில் தூக்கி சுமக்காதே. அப்படி செய்தால் உன் வாழ்க்கையே சுமையாகிவிடும். அதனை எல்லாம் விட்டுவிடு என் பிள்ளையே. இனி நீ பக்தியினை உன் உள்ளத்தில் சுமந்தால் பல நன்மைகளும் பல அதிசயங்களும் உன்னை தேடி வர நான் வழிவகுப்பேன். எப்போதும் நல்ல எண்ணங்கள் கொண்ட நபர்களிடம் அன்பை காட்டு, முதியவர்கள் முன் பணிவை காட்டு, எதிரியின் முன் துணிவை காட்டு, துரோகியின் முன் எப்போதும் நீ சந்தோஷமாக வாழ்ந்து காட்டு. எப்போதும் அன்புக்கும் என் மீது கொண்ட பக்திக்கும் மட்டுமே அடிபணிந்து போ. ஆணவம் பிடித்தவர்களிடமும் அதிகாரம் காட்டுபவர்களிடமும் ஒரு நாளும் அடிபணிந்து போகாதே என் செல்லமே. இந்த உலகில் நேர்மையானவர்களுக்கு கோபம் அதிகம் வரும், பொறுமையானவர்களுக்கு இரக்கம் அதிகம் வரும், துரோகிகளுக்கு நடிப்பு நன்றாக வரும், ஏமாற்றுபவர்களுக்கு பொய்யை கூட உண்மையை போல் பேச வரும் என்பதை புரிந்து கொள். இவர்களிடம் நீ எப்போதும் கவனமாக இரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னால் முடியும் என்று உன்னை ஊக்கப்படுத்தும் மனிதர்களுடன் பழகு. அவர்கள்தான் நீ விழும்போதெல்லாம் உன்னை தாங்கி முன்னேற்றி செல்வார்கள். போனதெல்லாம் போகட்டும், இனி எல்லாம் நல்லதாகவே இருக்கும் என எப்போதும் நம்பு. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்க நான் எப்போதும் உன்னை ஆசீர்வாதம் செய்து கொண்டே இருப்பேன். உன் மனதினை நீ எப்போதும் நேர்மறையாக வைத்துக்கொள். எண்ணம் தான் சொற்களாய் மலர்கின்றது. நல்ல சொல் உன் மனதை மகிழ்விக்கும், நல்ல சூழலை உருவாக்கும், குடும்ப உறவுகளை பேணி காக்கவும் செய்யும். ஒரு மனிதனின் உண்மையான சொத்து அவன் தன்னம்பிக்கையோடு வாழ்வதுதான் என்பதை உறுதியாக நம்பு என் பிள்ளையே.
உன் தன்னம்பிக்கை கொண்ட கரங்கள் இரும்பையும் முறிக்கும். உன் பிரச்சனைகளை முறிக்காத என்ன? கட்டாயம் உன் பிரச்சனைகளை காணாமல் போக வைக்க முடியும். உன் தன்னம்பிக்கைக்கு 1000 கைகள் உண்டு. நான் தன்னம்பிக்கை உள்ளவன் என நினைத்து இந்த உலகத்தில் என்னால் நல்லது எதையும் சாதிக்க முடியும் என்று நீ மனப்பூர்வமாக நினைத்தாலே போதும். உனக்கு தேவையான அனைத்து சக்தியையும் உன் அம்மா நான் கொடுப்பேன். துணிவுடன் இரு. துணிவுடன் இரு என்றால் மற்றவர்களை அடக்கி ஆளு என்பது பொருள் அல்ல. உன்னை அடக்கி ஆள பழகு என்பதுதான் உண்மையான பொருள். உன்னை பெரிய மனிதனாக ஆக்குவது உடல் வளர்ச்சி அல்ல, உன் தன்னம்பிக்கை மட்டுமே என உணர்ந்து கொள். அதுதான் உண்மை என் தங்கமே. எந்த நல்ல செயலிலும் வெற்றி பெறுவாய் என நம்பு. இறுதி வரை போராடு, விடாமல் முயற்சி செய். நீ வெற்றி பெற நான் ஆசீர்வதிப்பேன். உன்னிடம் தன்னம்பிக்கை இருந்தால் நீ தேடும் அனைத்து நன்மைகளும் கிடைத்தே தீரும். எப்படிப்பட்ட பயத்தையும் விரட்டும் இரண்டே இரண்டு மந்திர சக்தி வாய்ந்த சொல் நம்பிக்கை மற்றும் துணிவுதான். நீ ஏற்கனவே செய்த கர்ம வினைகளால் தான் இப்போது கஷ்டத்தை அனுபவிக்கிறாய். அதனை இனியும் தொடராமல் இருக்க நான் உன்னை தேடி வந்துவிட்டேன். இனி உன் வாழ்வின் ரகசியத்தை நான் ஒவ்வொரு நொடியும் உனக்கு தெரிவித்துக் கொண்டே இருப்பேன் என் பிள்ளையே. நீ எப்போதும் ஒன்றை மட்டும் புரிந்து கொள். உன் வாழ்க்கை உனக்கானது. அதை நீயாக வாழ கற்றுக்கொள். சிலர் உன்னை விரும்புவார்கள், சிலர் உன்னை வெறுப்பார்கள். அதற்கெல்லாம் கவலைப்படாதே. இது உன் வாழ்க்கை. அதனை வளமாக நான் மாற்றி காட்டுவேன். இனி மகிழ்ச்சி உன் பக்கம் வர நான் ஆசீர்வதிப்பேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் பிள்ளை.